ஹலோ ஹாய் நண்பர்களே, MUGAVAI MANNAR சேனலுக்கு உங்களை அன்புடன் இன்றைக்கி வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம காரி புலிக்குளம் வந்து இன்னைக்கு இல்லை நாளைக்கு இறைவனுடைய அருளால் கண்டு போடுற மாதிரி இருக்குது. கமாண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி கூறு தெரியுது? இன்றைக்கி நாளைக்கு போட்டுருமா இறைவனுடைய அருளால்? மா மாறு நல்லா மடு வச்சுட்டா எச்சி தண்ணியும் வடியுது, முள்ளும் நல்லா விரிஞ்சிருச்சு. இன்னைக்கு நாளைக்குள்ள போடணும். ஆமாம், இந்த அமாவாசைக்கு போடுற மாதிரி தான் நெருக்கோட்டில் இருக்கிற மாதிரி தெரியுது, எனக்கு தோணுது. இறைவன் அருளால் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அது கன்று போட்டு அந்த கண்ணை எடுத்துகிட்டு போய் வளர்த்து அதை ஆளாக்கி நான் வாடியில் அவுக்கணும். என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷமாக இருக்கா. எல்லாருக்கும் கன்று கொடுத்துட்டேன். இது வரைக்கும் நான் எனக்குன்னு கன்று நிப்பாட்டலை. போட்ட கன்று வந்து நாலு கன்று போட்டுச்சு. நாலு கண்ணில் வந்து ஒரு கிடேரி கன்று, அதாவது பெட்டை கன்று, மற்றதெல்லாம் காளை தான். கன்று எல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வாடியில் அவுக்கிற மாதிரி இல்லை. கன்றுகள் ஃபுல்லாக அங்கங்கே நண்பர்களுக்கு கொடுத்தேன். நல்ல வளர்ப்பு, காட்டு மேய்ச்சல் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு மாடு. கன்று போட்டால் இந்த ஏரியாவில் எவனும் நிற்க முடியாது, அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருக்கும். என்கிட்ட மட்டும் ஒட்டிக்கிடுவா, ரொம்ப பாசமாக இருப்பாள். இவ பேர் கருவாச்சி. நல்லபடியாக இறைவன் அருளால் கன்று போட்டு எந்த ஒரு கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் இதை காப்பாற்றி எடுக்கணும்னு என்னுடைய ஆசை. நீங்களும் இதை இறைவன்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க, நல்லபடியாக கன்று போடணும்னு. கன்று போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் கண்டிப்பாக மாடையும் கண்ணையும் காட்டுவேன். ஆண் கன்று போடுதா பெண் கன்று போடுதான்னு தெரியல, என்ன கலரில் போடுது என்ன கணக்குன்னு தெரில. ஆனால் கன்று நல்லா திமிழுங்களுமா சூப்பராக இருக்கும். இறைவன்ட்ட எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கன்று போட்டவுடனே கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுவேன்.